Bigg Boss season 8 Tamil 22 நாள் ஆச்சுங்க. ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? 22 நாள்லயும் பாய்ஸ் டீம்ல யாருக்குமே இது வரைக்கும் சண்டை வந்ததே கிடையாதுங்க. பாய்ஸ்ல எந்த ஒரு பாய்க்கும் இன்னொரு பாய்க்கும் சண்டை வரவே இல்லைங்க. ஆனா கேர்ள்ஸுக்கு டெய்லி சண்டை தாங்க, டெய்லி கொலாவடி சண்டை தாங்க. நான் சொன்ன மாதிரி பேய்க்கும் பேய்க்கும் சண்டை மாதிரி தாங்க டெய்லி சண்டை போயிட்டு இருக்கு. ஸோ டே 22லயும் பாத்தீங்கன்னா அந்த நாளும் பாத்தீங்கன்னா விதிவிலக்கு இல்லைங்க. நேத்தும் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒரு சண்டை நடந்துச்சு. அப்படி என்ன சண்டை நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம இன்னைக்கு வீடியோல பிக் பாஸ் சீசன் 8 டே 22ஓட ரிவ்யூவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நான் எப்போதும் சொல்றது, நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நோக்கி நம்ம சேனல் வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் கண்டிப்பா எனக்கு தேவை, நம்ம சேனலுக்கு தேவை. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்பி இன்னைக்கு டே 22ஓட ரிவ்யூவை ஷார்ட்டா குவிக்கா கொஞ்சம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஹைலைட்டான பாயிண்ட்டை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். Hi, hello, welcome once again, welcome back to our MBC channel. நேற்று பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டே 22ல பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஃபார்மாலிட்டியான டேன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மண்டே பார்த்தீங்கன்னா முக்கியமாக யாரை ஸ்வாப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் வந்து கேப்டன்ஷிப் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, தலைவனா தலைவியா அப்படின்னு சொல்லி யார் கேப்டன்ஷிப் எடுக்கிறாங்கிற விஷயத்த இது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராசரி செக்ஷன், அதாவது அவங்க ஒரு கேம் விளாண்டு அந்த டாஸ்க் பாய்ஸும் கேர்ள்ஸும் தனித்தனியாக கேம் விளாண்டு அவங்க அதில் எவ்வளோ ஜெயிக்கிறாங்களோ அதை வச்சு வந்து கிராசரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மாலிட்டியான டே தான் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல மண்டே. பட் அதுல கொஞ்சம் கொஞ்சம் சண்டைகள் வந்து நடந்து வந்துச்சுங்க. நேற்று ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா யார் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு கேட்குறாங்க. கேர்ள்ஸ் டீம் வந்து யார் வந்து இந்த வாரம் வந்து பாய்ஸ் டீமுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து நாங்க போட்டிக்கு வரலாமா அப்படின்ற மாதிரி, நான் பேசாம போலாமா அப்படின்னு சொல்லி அமைதியா கேட்குறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா யாருமே வாயை திறக்கல. ஏன்னா வந்து போன வாரமே விஜய் சேதுபதி வந்து அந்த பொண்ணுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்கடா சௌந்தர்யா ஃபேன்ஸ் நமக்கு வந்து மாத்தி குத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும் போல கேர்ள்ஸ் டீம் எல்லாத்துக்கும், கேர்ள்ஸ்ல இருக்கிற எல்லாத்துக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கையை தூக்கல, நான் போறேன் நீ போறேன்னு சொல்லி நேத்து ஒரு ஆச்சரியம் இந்த விஷயம். ஆனா ஆர்ஜே ஆனந்த் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க சும்மா விடுவாங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜாக்லின் நீ போல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லக்கா நான் போகல, அந்த பிபி டாஸ்க் ஹோட்டல் அந்த டாஸ்க் பண்ணாம இருந்தேன்னா நான் போயிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வேற யாரும் வந்து போகல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எனக்கு என்ன கேள்வினா, அந்த பொண்ணு மட்டும்தான் கை தூக்குது, சௌந்தர்யா மட்டும்தான் வந்து கை தூக்குது இந்த மாதிரி நான் போலாமா அப்படின்னு சொல்லி, வேற யாருமே கை தூக்கல நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்ஜே ஆனந்த் எதுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு வலுக்கட்டாயமா வந்து எதுக்கு மற்ற சில பேர்ட்டையும் கேட்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. உண்மையிலுமே ஒரு ஃபேவரிசம் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்களா, ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஃபேவரிசம் பண்றாங்களா ஆர்ஜே ஆனந்தி அப்படின்னு சொல்லி ஒரு பிக்கஸ்ட் கொஷின் மார்க் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து சௌந்தர்யா வந்து ஸ்வாப் பண்றதுக்கு பாய்ஸ் டீமுக்கு அனுப்புறதுக்கு வந்து ரெடி ஆயிடுறாங்க கேர்ள்ஸ் டீம். அதே மாதிரி அந்த சைடு வழக்கம் போல பாய்ஸ் வந்து எந்த ஒரு ஆரவாரமும் இல்லை, எந்த ஒரு ஆர்ப்பாட்டம், எந்த ஒரு சண்டையும் இல்லாம ஒரே மனதா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விஷாலை வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு ஸ்வாப் பண்ண ரெடி ஆயிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வெளியே உள்ளார வர, ஜெஃப்ரி போன வாரம் ஜெஃப்ரி சாச்சனா வந்து வெளியில வர, இந்த மாதிரி ஸ்வாப்பிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸுங்கிற பேர் வந்து முத்துக்குமரனுக்கும் ஆர்ஜே ஆனந்திக்கும் கொடுத்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன்ஷிப் டாஸ்க், யார் கேப்டன்ஷிப், இந்த வாரத்தோட கேப்டன்ஷிப் யார் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் வந்து போட்டிடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு தலைவன் தலைவி அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு மாதிரி கீழே அடுக்கி வச்சிருக்காங்க, கீழே வச்சிருக்காங்க ரேண்டமா. அதுல பார்த்தீங்கன்னா யார் அதிகமா வந்து அடுக்கி அவங்களோட வந்து இப்ப தலைவன் அப்படின்னா தலைவன் யார் அதிகமா தெரிஞ்சுச்சுன்னா அவங்க தான் வின்னர். அதே மாதிரி தலைவி அதிகமா ஃபேஸ் தெரிஞ்சிச்சுன்னா தலைவி தான் வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 பலகை வச்சிருக்காங்க. ஸோ அதை அடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 37 பலகை வந்து தலைவன் அப்படின்னு ஃபேஸ் பண்ற மாதிரி அடுக்கி வச்சிடறாரு முத்துக்குமார். வெறும் 13 பலகை மட்டும் தான் தலைவி அப்படின்னு தெரியுற மாதிரி ஃபேஸ் பண்ற மாதிரி அடுக்கி வச்சாங்க RJ Anandhi. So of course இந்த இதுல பாத்தீங்கன்னா கிளியர் வின்னரா முத்துக்குமார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார் இந்த வாரத்தோட கேப்டனா. அது மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து முத்துக்குமரன் கேப்டனா ஆகும்னு சொல்லி விரும்பி இந்த வாரத்தை நோக்கி போற மாதிரி தெரிஞ்சு. ஏன்னா எல்லாருமே வந்து முத்துக்குமரன் ஜெயிக்கணும், கேர்ள்ஸா இருந்தாலும் சரி பாய்ஸா இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த மாதிரி சொல்றாங்க. ஸோ கடைசியில இந்த வாரத்தோட கேப்டன் வந்து முத்துக்குமரன் ஆயிடுறாரு. அவர் முக்கியமா ஒரு பாயிண்ட் சொல்றாரு. நம்ம சொல்லுவோம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல டே அந்த எபிசோட் ஃபர்ஸ்ட் ஒரு 5-6 எபிசோட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து டான்ஸ் ஆடல, இவர் வந்து டான்ஸ் ஆடினாரு, நிறைய பேர் வீட்டுல உட்காந்து படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் சொன்ன பாத்தீங்களா. அதை தான் முத்துக்குமரன் சொல்றாரு கேப்டன் அதுக்கப்புறம் தயவு செய்து எல்லாரும் வந்து கார்டன் ஏரியால வந்து காலையில பாட்டு போட்டா எந்திரிச்சு டான்ஸ் ஆடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சாயந்தரம் அதாவது நைட்டு பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து கார்டன் ஏரியால உட்காந்து ஒன்னா சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இது கம்பல் கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் முத்துக்குமார் வந்து சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இந்த வாரத்தோட கேப்டன் முத்துக்குமார். அடுத்து பாத்தீங்கன்னா சாச்சனா வந்து உள்ளார கேர்ள்ஸ் டீம்ல இருந்து என்னடா சண்டை காணா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா இப்ப அதை தான் சொல்ல போறேன். சாச்சனா பாத்தீங்கன்னா துணியை மடிச்சு வைக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஆர்ஜே ஆனந்துட்டு கேக்குறாங்க, ஏன் நீங்க வந்து சௌந்தர்யா போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து யாருமே கை தூக்காதப்ப நீ எதுக்கு வலுக்கட்டாயமா வந்து சௌந்தர்யா வந்து போகக்கூடாத மாதிரி எல்லாத்தையும் நீ போறியா நீ போறியான்னு எது கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சாச்சனா கேட்கும்போது ஆர்ஜி ஆனந்த் என்ன சொல்றாங்க, நான் அப்படிலாம் நான் பண்ணவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாச்சனா வந்து இதுதான் ஃபேவரிசமா, எதுக்கு இந்த மாதிரி ஃபேவரிசம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஊடால வந்து சுனிதா வந்து பூந்துடுறாங்க. என்னம்மா சொல்ற, இது எப்படிமா ஃபேவரிசமா இருக்கும், குரூப்பிசம் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னா சாச்சனா பாத்தீங்கன்னா குரூப்பா இருக்கிறது தான் குரூப்பிசம் அப்படின்ற மாதிரி ஒரு தக் லைஃப் மாதிரி ஒரு ஆன்சர் கொடுத்துருது. உண்மையிலுமே குரூப்பா இருக்கிறதாங்க குரூப்பிசம், இதுக்கு மேல என்னங்க இது பண்றது? அதுக்கு வந்து என்னமோ வளவலா கொலவலா மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டுங்க. இந்த ஜாக்லின் என்ன பண்ணுது, திடீர்னு சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அன்சிதாவை பிடிச்சி ஒரு கேள்வி கேக்குது. ஆமா அன்சிதா, நீ வந்து இது வரைக்கும் சுனிதா வந்து நீ சப்போர்ட் பண்ணி அவங்களோட நிழல்ல இருக்கிற மாதிரி தான் இருக்க, என்னைக்காவது சொல்லு இது வரைக்கும் நீ சுனிதா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லியிருக்கியா அப்படின்னு சொன்னா உடனே அன்சிதா வந்து நான் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு இது பண்ணது கிடையாது, அதே மாதிரி என்னைக்காவது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி நீ கேட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி அன்சிதா கேக்குறாங்க. உடனே ஜாக்லின் ஓ நீ இந்த மாதிரி கேக்குறியா அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. அது என்ன கேக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சுனிதாவுக்கு நீ எந்த வேலையும் சுனிதா பண்ணாட்டி நீ வந்து சுனிதாவுக்கு போய் இந்த வேலையை பண்ணி கொடுக்குற, இது ஏன் பண்ற அப்படின்னு சொல்லி இந்த சமையல் பண்றதா இருக்கட்டும், ஏதாவது ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், இதை ஏன் சுனிதாவுக்கு போய் நீ வந்து ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொன்னா உடனே சுனிதா என்ன பண்றாங்க, ஆமா நீ இதை வந்து பேசுவேன்னு தெரியும், இதை பத்தி சொல்லுவேன்னு தெரியும், அதுக்கு நான் ஒரு ரீசன் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்ன ரீசன் கடைசி வரைக்கும் சொல்லாங்க, சிரிச்சே மழுப்பிட்டாங்க. ஸோ எனக்கு என்னமோ சுனிதாவும் அன்சிதாவும் உண்மையிலுமே வந்து அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு விளையாடுறாங்களான்னு தெரியல. பிக் பாஸ் வீட்டுக்கு இது செட் ஆகாதுங்க, கவனமா பாத்துக்கங்க. பிக் பாஸ் வீட்டுல இந்த ரெண்டு பேராலாம் அலைய வாய்ப்பே இல்லை, எல்லாத்தையும் ஊரோட ஒன்று போனாதான் பிக் பாஸ் சீசன்ல கடைசி வரைக்கும் வர முடியும். ஸோ அநேகமா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அன்சிதா சுனிதாலாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கு வெளியில போக. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் இந்த வாரத்தோட நாமினேஷன் நடக்குதுங்க. நாமினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து போன வாரம் ஸ்வாப் ஆன ஜெஃப்ரியும் சாச்சனாவுக்கும் வந்து ஒரு பவர் இருக்கு. நீ வந்து டைரக்டா வந்து ஒரு ஆளை நாமினேட் பண்ணலாம்னு சொன்னா ஜெஃப்ரி என்ன பண்றாப்புல அன்சிதாவை நாமினேட் பண்ணிடுறாரு. அதே மாதிரி சாச்சனா என்ன பண்றாங்க, போன வாரம் எங்க அக்கா தர்ஷா வெளில அனுப்பிச்சு இல்ல அதனால உன்னைய நான் குத்துறேன் அப்படின்னு சொல்லி போன வாரம் டைரக்ட் நாமினேஷன் பண்ண தர்ஷாவை டைரக்ட் நாமினேட் பண்ணவர் தீபக். இந்த வாரம் சாச்சனா வந்து தீபக்கை டைரக்டா நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களா வந்து கன்ஃபெஷன் ரூம்ல யாரை நீங்க நாமினேட், ரெண்டு நபர் யாரை நாமினேட் பண்றீங்க எல்லாம் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. முக்கியமா அதுல ஒரு ஹைலைட்டான பாயிண்ட் பாத்தீங்கன்னா நம்ம சத்யா பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இங்கிலீஷ் தாங்க, ஃபுல்லா இங்கிலீஷ் தாங்க பேசிட்டு இருக்காரு. நான் கூட படிச்ச பக்கினா அப்படிதானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஒண்ணு பொருசனை பேசினாரு பாருங்க, யாரும் கவனிச்சிங்கன்னு என்னன்னு தெரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, don't judge a cover by its book அப்படின்ற மாதிரி உளர்றாருங்க. அது உண்மையானது என்ன, don't judge a book by its cover அதுதானே. ஆனா இவர் அப்படியே உல்டாவா don't judge a cover by book அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏப்பா சாமி, நீ தமிழ்லயே பேசு தம்பி, ஆல்ரெடி தமிழ்லயே தெரிவதத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, திணற பேசுறதுக்கு, நீ வேற இங்கிலீஷ்ல போயிட்டு இருக்கியா? ஏன் பிக் பாஸ் வந்து நோட் பண்ணானா என்னன்னு தெரியல, ஒரு கவுண்டர் கொடுக்காம விட்டாரு. ஸோ இந்த மாதிரி நாமினேஷன் போயிருது. ஸோ அதிகமா நாமினேட் ஆகணும் பார்த்தீங்கன்னா அருண் இந்த வாரம் 5 ஓட்டு கிட்டத்தட்ட நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சுனிதா அதிகமாக நாமினேட் பண்ணியிருக்காங்க, அன்சிதா வந்து அதிகமாக நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நாமினேட் பண்ணாங்க. இதுல ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னன்னா, இந்த வாரம் சௌந்தர்யா வந்து எவிக்ஷன்ல இல்லை, எவிக்ஷன்ல என்ன சொல்றது, ஒரே ஒரு ஓட்டு தான் மட்டும் அவங்களுக்கு போட்டதுனால இந்த வாரம் கண்டிப்பா அவங்க எவிக்ட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த பொண்ணு இந்த வாரம் அந்த சைடு போயிருக்கு, ஸ்வாப் ஆகி போயிருக்கு. ஸோ இந்த பொண்ணு வந்து இந்த வாரம் ஃபுல்லு ரெஸ்ட்டாக தான் எடுக்க போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த டாஸ்க்கு, அதாவது வந்து கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் யார் வந்து அதிகமாக ஜெயிச்சு அதிகமாக பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து கிராசரியில் அதிகமாக வந்து பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பைப்பு, இந்த கையில ஒரு பைப்பு, இந்த கையில ஒரு பைப்பு, அதாவது ஒரு பாலை உள்ளார விட்டு இந்த மாதிரி இந்த பைப்ல இருந்து இன்னொரு பைப்புக்கு போடணும். அது மட்டும் இல்லாமல் ஒத்த கை தான் யூஸ் பண்ணணும். இந்த பைப்பை யூஸ் பண்ணா லெஃப்ட் பைப் யூஸ் பண்ணா இல்லை ஒரு கை தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ரைட்டு பைப்பை யூஸ் பண்ணா ரைட் கை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி 3 பேர் நின்று கடைசியில வந்து அந்த பாலை வந்து ஒரு இடத்துக்கு போடணும். இந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம்ல பார்த்தீங்கன்னா தர்ஷிகா விளாட்றாங்க, அன்சிதா விளாட்றாங்க அண்டு பவித்ரா ஜெர்மனி விளாட்றாங்க. 3 பேர் விளாண்டு சம்திங் 6000 சில்லறை அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து ஜெயிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் சாரி பாய்ஸ் டீம்ல பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, இவர் அதான அருண் அண்டு சத்யா 3 பேர் விளாட்றாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 8700 பாயிண்ட்ஸ் என்னமோ ஜெயிக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிராசரி உள்ளார யார் போய் பர்ச்சேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து விஷாலை சொல்லிடுறாங்க. ஏன்னா விஷால் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தார் பாய்ஸ் டீம்ல இருக்கும்போது கிராசரி. ஸோ அவரை வந்து செலக்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாச்சனா நான் போறேன் அப்படின்னா ஜாக்லின் வந்து உனக்கு ஒன்றும் தெரியாதுரி, கால்குலேஷன் போட வராதுரி, கஷ்டம்டி அப்படின்னா சாச்சனா என்ன பண்ணுது, சரிக்கா நீங்களே போங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லினுக்கு விட்டு கொடுத்துருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாய்ஸ் டீம்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபக் அண்டு முத்துக்குமார், இவங்க 2 பேரும் வந்து கிராசரி இதுல விளாடுறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் இந்த வேலை பார்த்தீங்கன்னா எல்லா டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று அதிகமாக எடுப்பாங்க, இல்லைன்னா கம்மியாக எடுத்துருவாங்க. பட் இந்த வாரம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை போல, கரெக்டாக வந்துருச்சு. என்னென்ன எடுத்தாங்களோ அது எல்லாமே வந்துருச்சு. இதுல ஒரு பிரச்சனைங்க. இதுல என்ன பிரச்சனைனா மொத்தம் அங்க ஒரு 6 கிலோ தக்காளி இருந்துச்சு. 6 பேக்ல ஒரு ஒரு கிலோ போட்டு 6 பாக்கெட்ல 6 என்ன சொல்றது இந்த கவர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க தக்காளி. இதுல பாத்தீங்கன்னா நம்ம கேர்ள்ஸ் டீம் பாத்தீங்கன்னா விஷால் ஒரு 3 பாக்கெட்டை 3 இதை தூக்க 3 கிலோ தக்காளி தூக்க, அது தெரியாம ஜாக்லின்னு ஒரு 3 கிலோ தக்காளி எடுத்து அவங்க பாஸ்கெட்ல போட்டுறாங்க. தீபக் வந்து எங்கடா தக்காளி வேணாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா தக்காளி இல்லை, எல்லாத்தையும் அவங்களே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா இப்படி விளையாடுறீங்க, நான் வந்து மத்ததெல்லாம் பார்த்து பார்த்து தானே எடுத்தேன் உங்களுக்கும் தேவைன்னு சொல்லிட்டு, ஆனா நீ என்ன பண்ண 6 கிலோ தக்காளியும் எடுத்து ஒரே ஒரே நீங்களே சுருட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஜாக்லின் அண்ணா எனக்கு தெரியாம நான் பண்ணிட்டேனே, தெரியாம நான் பண்ணிட்டேனே, வேணும்னா எடுத்துக்கணும் தக்காளி அப்படின்னா பின்னாடி வந்து ஒரு வாய்ஸ், பிக் பாஸ் வாய்ஸ், என்ன ஜாக்லின் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிராசரியில பாய்ஸ் எடுத்தது பாய்ஸுக்கு, கேர்ள்ஸ் எடுத்தது கேர்ள்ஸுக்கு, யாரும் வந்து இது தானம்லாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு பிக் பாஸ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிராசரி இது முடியுது. ஸோ அடுத்து வந்து இதுதான் வந்து டே 22ல வந்து நடந்துச்சு முக்கியமாக. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டியான டே தான். டே 22ல வேற ஒன்றும் சுவாரஸ்யமாக நடக்கல. ஸோ சுவாரஸ்யமாக டெய்லியுமே ஒன்றுமே நடக்கிற மாதிரி தெரில, அது பாட்டுக்கு போகுது ஒரு ஃப்ளோவா. நம்புவோம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து ஒரு ஏதாவது ஒரு புயல் வெடிக்கும், ஏன்னா வேர்ல்டு கார்டில் வந்து பரபரப்பாக பேசப்படும் பிக் பாஸ் சீசன் 8 அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம அருணோட முன்னாள் மனைவி அந்த பொண்ணு வரதா சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டிடிஎஃப் வாசன் உள்ளார வர மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டிடிஎஃப் வாசன்லாம் உள்ளார வந்தாருன்னா டிஆர்பிக்கு பஞ்சமே கிடையாது. அது இல்லாம டெய்லி சண்டை பார்க்கலாம். நமக்கு சண்டை பார்த்தா தானே சுவாரஸ்யமா இருக்கும். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தா தானே நமக்கு சுவாரஸ்யமா இருக்கும் பிக் பாஸ் பாக்குறதுக்கு. அதுதானே விஜய் சேதுன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, எப்படியா அடிச்சுங்களா கொளுத்தீங்களா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி வரப்போறாங்க வைல்ட் கார்டில். மேபி அப்பயாவது வந்து இந்த சீசன் வந்து சுவாரஸ்யமா போகுமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தெரியாதனமா இந்த சீசன் எடுத்து ரிவ்யூ கொடுக்கறதுக்கு ஏடா பாவிகளா, இந்த சீசன் அப்படி மொக்கையா போகும், அதாவது ரொம்ப மொக்கையா தாங்க போயிட்டு இருக்கு. பாக்குற உங்களுக்கு என்ன தோணுது? மொக்கையா போகுங்களா இல்லை நல்லா போகுதுன்னு நினைக்கிறீங்களா? அதை பத்தி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க உங்க கருத்தை. ஸோ இதோட டே 22ஓட ரிவ்யூ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, ஒரு கருத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த பாயிண்டை பற்றி நம்ம பேசலாம். அது மட்டும் இல்லாமல் நீ சொன்ன பாயிண்ட் இது கிடையாது தம்பி, அது வேற, நீ சொன்ன கருத்து கண்டிப்பாக முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லி அதுவும் நினைக்கிறீங்களா? அதுவும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஏன்னா கருத்துக்கள் மட்டுமே வந்து ஒரு சேனலை வளர்க்கும். ஒரு சேனல் மட்டும் கிடையாது, ஒரு என்ன சொல்றது, ஒரு கருத்து இது இருந்தாதான், ஒரு கருத்து வேறுபாடுகளோ ஒரு கருத்து போராட்டமோ இருந்தாதான் அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு, இப்ப நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம்னா அதுல வந்து பலதரப்பட்ட கருத்துக்கள் வரும். ஸோ அந்த கருத்துக்கள் மோதல் இருந்தா மட்டுமே இது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹெல்த்தான ஒரு ஸ்பீச்சா இருக்கும். ஸோ கண்டிப்பா உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நாளைக்கு டே 23 பத்தி கண்டிப்பா ரிவ்யூவா பேசுவோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. நன்றி, வணக்கம்.